ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல் சொல்ல போகிறேன். அது என்னென்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு பேங்க்கில் வந்து ஒரு லோன் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை எங்கேயாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காரு, பைக், எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து இன்றைக்கி ஆதார் வந்து கட்டாயமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஆதார் இல்லாமல் எதுவுமே வந்து செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை இருக்குது. செப்டம்பர் பதினாலுக்கு உள்ள நீங்கள் வந்து ஆதாரை வந்து புதுப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, யாரெல்லாம் வந்து இந்த ஆதாரை வந்து புதுப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு எடுத்து பத்து ஆண்டுகள் ஆனவங்க, பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஆனவங்க வந்து இந்த ஆதாரை வந்து புதுப்பித்து கொள்ள வேண்டும். எப்படி புதுப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து எடுத்திருப்பீங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து பேர், ஊர், அட்ரஸ்ஸு எல்லாமே சேஞ்ச் பண்ணாமல் இருப்பீங்க. ஃபோட்டோ மாற்றிருப்பீங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ வந்திருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ வரும். அதனால் நீங்கள் இப்போ கரண்ட்டில் இருக்கிற முகவரி, பேர் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இது என்ன எங்கே பண்ணுறாங்க அப்படின்னா, செப்டம்பர் பதினாலு வரை பக்கத்தில் இருக்கிற பொது இ சேவை மையத்தில் வந்து நீங்கள் போய் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து இலவசமாக பண்ணிக்கலாம். அதாவது செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் ஆதார் கார்டு வந்து காலாவதி ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதாவது செப்டம்பர் பதினாலு வரை நம்ம வந்து நம்மளுடைய தகவல்களை வந்து புதுசாக அப்டேட் பண்ணிக்க முடியும், அதாவது இலவசமாக. செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் இதை வந்து புதுப்பிக்கிறதுக்கு சார்ஜ் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா கட்டணம் வசூலிப்பாங்க. அதனால் பத்து வருஷத்துக்கு உள்ளே நீங்கள் ஆதார் எடுத்து கரெக்ஷன் பண்ணியிருந்தீங்க, அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா தேவையில்லை. பத்து வருஷத்துக்கு மேலே ஆனவங்க கண்டிப்பாக வந்து போய் ஆதார் வந்து புதுப்பிச்சுக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூகுள்லேயே வந்து மொபைலில் வந்து கூகுளில் இப்போ வந்து ஆதார் சேவை இ சேவை அப்படின்னு போட்டிங்கன்னா கரெக்டாக பக்கத்தில் இருக்கிற வந்து லொக்கேஷன் காட்டும். நீங்கள் வந்து ஈஸியாக போய் அங்கே கொடுத்து இலவசமாக வந்து புதுப்பிச்சுக்கலாம். நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. சரி, சீக்கிரம் போங்க, போய் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி புதுப்பிச்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.